நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோப்ராவோட பர்சனல் யூஸ் trimmer தான். இதை வந்து பெய்டு ப்ரொமோஷனாக பார்த்தீங்கன்னா கிடையாது. இது நம்ம பர்சனலாக வாங்கியிருந்தோம். அதில் என்னென்ன டிஃபிகல்ட்டு, என்னென்ன நல்லா இருந்தது, என்னென்ன நல்லா இல்லை, யூஸ் பண்ணது எப்படி இருந்தது, வாங்கலாமா வேணாவா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே கோப்ராவோடது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா யூனிக்கான டிசைனாக கொடுத்துருந்தோம். நம்ம மொபைல் ஃபோன் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தான், நல்லா இருந்தது. சரி, ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துருவோன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். ஓப்பன் பண்ணி உள்ளே ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தான். அந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா யூனிக்காக கொடுத்துருந்தான். உண்மையிலே எதிர்பார்க்கல. நான் கவரில் பவுச்சில் தான் கொடுப்பான்னு எதிர்பார்த்தேன், ஃபிளிப்ஸ் மாதிரி கொடுக்கல. பட் கோப்ராவோடது ஸ்பாஞ்சு வச்சு உள்ளே அடிப்படாத அளவுக்கு கொடுத்துருந்தான். இதில் பார்த்திங்கன்னா எப்பவுமே நான் படிக்காத மேனுவல் ஒன்று கொடுத்துருந்தான். அந்த மேனுவல் நம்ம எடுத்து பார்த்துட்டு அப்படி ஓரம் வச்சிட்டோம். அடுத்து என்ன கொடுத்துருந்தான் பார்த்திங்கன்னா மிஷினை நம்ம லாஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணிக்கலாம், இப்போதைக்கு தேவையில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கேபிள் சார்ஜ் USB cable. இந்த கேபிள் பார்த்திங்கன்னா USB போட்டுட்டு நம்ம மொபைல் டேரெக்டாக சார்ஜ் போகிற மாதிரி தான். அதுக்குன்னு பர்டிகுலர் கேபிள் கொடுத்துருந்தான். அடுத்தது ஆயிலு லூப்ரிகேஷனுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முடி எப்படி வெட்டணும், முடிக்கு தகுந்த மாதிரி ஒரு trimmer வந்து செட்டப்லாம் கொடுத்துருந்தான். அது என்ன செட்டப்னு பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு துணியை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிளாம்பை போட்டு கட் பண்ணிக்கலாம். அது கிட்டத்தட்ட 4 கொடுத்துருந்தான், 4 சைஸ் தகுந்த மாதிரி. இதில் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4ன்னு சொல்லிட்டு சைஸ் வரியாக கொடுத்துருந்தான். 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சுன்ற மாதிரி. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்ததுனால நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நம்ம சைஸை பார்த்து தேடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரெஷ்ஷு கொடுத்துருந்தான். இந்த ப்ரெஷ்ஷு பார்த்திங்கன்னா நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே ஒரு ஹனிகோம் கொடுத்துருந்தான் க்ளீன் பண்ணுறது யூஸ். மற்றபடி லாஸ்ட்டாக மிஷினு. ஃபைனலாக அந்த மிஷினை செலக்ட் பண்ணதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இது யூனிக்கான டிசைன் தான். மேலே பார்த்திங்கன்னா அக்ராலிக் ஃபினிஷிங்கில் கொடுத்துருந்தான். விஷுவலாக உள்ள இருக்கிற சர்க்யூட் போர்டெலாம் தெரியுற மாதிரி. பட் பர்சனலாகவே பார்த்தா நல்லா இருந்தது. ஸோ அதுக்காக தான் அந்த டிசைன் ஆர்டர் போட்டோம். இதிலே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் வருது. நம்ம இதை ஆர்டர் போடல. இதில் லாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆன் பண்ணோடனே ஒரு பர்சனல் ப்ரீமியம் லுக் கொடுத்ததுனால மெயினாக வாங்கினதால இது நல்லா இருந்தது. பட் ஸ்டார்டிங்கே 72% சார்ஜ் மெயின்டைன் பண்ணுறதுனால செக் பண்ணி பார்த்தாச்சு. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இதை சரி ஓகே அடுத்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பித்தோம். இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா நல்ல ட்ரிம்மரில் நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனி சொல்லலாம்.
இது பார்த்திங்கன்னா பர்சனலாகவே நல்லா இருந்தது. நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் அதில் பார்பர் ஷாப்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அந்த டிசைனை லுக் பண்ணி வாங்கினது. உள்ளே என்னென்ன பொருள் கொடுத்துருக்கானோ எல்லா பொருளுமே வந்து நமக்கு ஃப்ரண்டில் வந்து டிஸ்பிளே பண்ணிட்டான். அது எந்தெந்த பர்ஃபார்மன்ஸில் இருக்கும், எவ்வளோ பேட்டரி இருக்குது, சேஃப்டி ஃபீச்சர் என்ன கொடுத்துருக்கான், என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தான். இது கோப்ரோட ப்ரொஃபஷனல் ட்ரிம்மரு. உண்மையிலே ட்ரிம்மர் வாங்குறது ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டால் ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம். நம்ம கடைக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா செலவு பண்ணி ட்ரிம் பண்ணுறதுல ஒரு 4 டைம் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த அமௌண்ட் வந்துடும். நம்ம ஒரு டைம் ட்ரிம்மர் பண்ணிங்க அப்படின்னா 100 ரூபா கடையில் ஆகிடுது. நம்மளை ஓனாக பண்ணும்போது 100 ரூபா நமக்கு சேவிங்ஸ் தான். நம்ம இப்போ ஒரு டைம் ரிவ்யூ பண்ணது கொஞ்சம் ஓப்பன் ரிவ்யூ பார்த்துதோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேனுவல் என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கான். நம்ம மேனுவலாக எப்பவுமே இப்போ தெரிஞ்சது தான். இது தெரிஞ்சுக்காதவங்க படித்து தெரிஞ்சுக்குவாங்க. இதை பற்றி இதை படித்து வச்சுருவோம். அடுத்தபோல் பார்த்திங்கன்னா நம்ம அணிக்கோம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இது எவ்வளோ டெப்த்துக்கு போகணும், எவ்வளோ மெல்லியமாக எடுக்கணும், எவ்வளோ மீடியமாக எடுக்கணுன்றது கிளாம்பு. நம்ம சைஸுக்கு தகுந்தாற் போல் போட்டு முடியை எடுத்துக்கலாம். உண்மையிலேயே இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல இது. அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கான் வேல்யூலாம் எவ்வளோ திக்னஸ் எடுக்கணுன்றது. அதை பார்த்தோன்னே டக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். சைஸை தேடி தேடி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தா பார்த்திங்கன்னா ஃபைனலாக ட்ரிம்மரு பார்த்துக்கலாம். ஒரு ஷீப்பு, ஒரு ஆயில், லூப்ரிகேஷனுக்கான ஆயிலு, ஒரு சார்ஜரு. அது சார்ஜர் வந்து யூனிக்காக அந்த மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சார்ஜ் போகிறது ரொம்ப மிஸ் இதாக கம்ஃபர்டபுளாக இருக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷு, க்ளீனிங் ப்ரெஷ்ஷு, லாக், இதெல்லாம் ஓரம் வச்சுட்டு நம்ம ட்ரிம்மரை டெமோ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இதில் பர்ஃபார்மன்ஸ் 3D ஆங்கிளில் பார்த்துருவாங்களா, வாங்க போகலாம். கொடுத்த காசுக்கு ஒர்த்தான ஒரு பில்டு குவாலிட்டி தான். உண்மையிலே நல்லா இருந்தது. ஆனால் இதோட பிரிசில் எட்ஜஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஷார்ப் எட்ஜஸாக இருக்கிறதுனால க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஷார்ப்பு இருக்கிறதுனால ப்ளட் வரது வாய்ப்பு இருக்குது ஸ்கின்னில் போடும்போது. அதனால் பார்த்து யூஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணிட்டான் சார்ஜ் எவ்வளோ இருக்கணும், லூப்ரிகேஷன் எவ்வளோ விடணும், ஆயில் விடணுமா என்னன்ட்டு அப்பப்போ இண்டிகேஷன் காட்டுற மாதிரி கொடுத்துட்டான். நல்ல ஒரு க்ரிப்பான லுக்கு, வெயிட் நல்ல வெயிட்டாகவும் இருந்தது. அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்லாம் நல்லா தெளிவாக கொடுக்குறான். ரன்னிங்கில் வந்து லூப்ரிகேஷனுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வைப்ரேஷனில் அட்ஜஸ்ட் ஆகாத மாதிரி டைட்டாக கொடுத்துருக்கான். லாக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்க, இப்படி தான் இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 அட்ஜஸ்ட்மெண்ட் வருது. மிஷின்லேயே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நம்ம செட்டிங் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 செட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பார்த்தீங்கன்னா யூஸ் ரன்னிங்கில் இருக்கிறதுனால 71%. கிட்டத்தட்ட ஒரு டைம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு 4 டைம் இல்லை 3 டைம் தெளிவாக உட்காந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பர்ஃபார்மன்ஸ் பொறுமையாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கூட 4 டைம் யூஸ் பண்ணலாம். நம்ம வேகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 டைம் மேலே யூஸ் பண்ணலாம். இதில் அதிகமாகவே கிட்டத்தட்ட 6 டைம் மேலே யூஸ் பண்ணலாம். இதில் கொடுத்துருக்க ப்ரெஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா 3D ஆங்கிளில் பார்க்குறோம். நல்லா கொடுத்துருக்கான். ஷார்ப் பீச்சஸ் ரொம்ப இல்லாமல் ரொம்ப அடி வரைக்கும் போகிற மாதிரி கொடுத்துருக்கான். நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்குமே நல்லா தான் இருந்தது. அதுக்காக தான் அந்த ரிவ்யூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி ரிவ்யூ போட ஆரம்பித்தோம். சார்ஜ் கேபிள் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் ஃபோன் போடுற மாதிரி இல்லாமல் மொபைல் ஃபோன் போடுற சார்ஜரில் நம்ம இந்த அட்டாச்மெண்ட்டை கொடுத்துருந்தான். இது எப்பவுமே க்ளீனிங் ப்ரெஷ்ஷு. எதுக்காக இது ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியம் லுக்கு பிராண்டடாக கொடுத்துருக்கான் அப்படின்னா ஒரு ஃபினிஷிங்லாம் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபினிஷிங்லாம் இருந்தது. அதுக்காக தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வாங்கியே ஆகணுன்றது கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இது பேர் ப்ரொமோஷன்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இது பேர் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, என் பர்சனல் யூசேஜுக்காக வாங்கினது. ஸோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரிவ்யூ போட்டேன். ஒன் டைம் சார்ஜ் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 6-7 டைம் வந்து நமக்கு யூசேஜ் நல்லா இருந்தது. Side look, left look, top look. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜர் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப யூனிக்காக ரவுண்டாக அழகாக ஷேப்பாக கொடுத்துருக்கான். உண்மையிலேயே ஆன் பண்ணும்போது நல்லா ஒரு லுக், ப்ரீமியம் லுக்கு தருது உண்மையிலே. இந்த அக்ராலிக் எவ்வளோ நாள் தரும்னு தெரில, ஒயிட் கலரு. இதில் கொடுத்துருக்க பொருளெல்லாம் ஃப்ரண்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ பொருள் தான் வச்சுருந்தது. கொடுத்த காசுக்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான் சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா நம்ம நார்மலாக கடைக்கு போய் ட்ரிம் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு டைம் 100 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல பெனிஃபிட் தான். ஒரு 4-5 டைம் யூஸ் பண்ணாலே முடிஞ்சுது. இது எப்படி சார்ஜ் போடணும்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோன் சார்ஜரை இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம கேபிள் அதுக்காக கொடுத்த யூனிக்கான கேபிள் எடுத்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக சார்ஜ் போட்டுடலாம். சார்ஜ் லெஃப்ட் ரைட் பார்த்து போடணும். அதில் பார்த்தீங்கன்னா ஷேப் கொடுத்துருப்பான். ஒரு சைடு ஃப்ளாட்டாகவும் ஒரு சைடு ஓவல் ஷேப்லையும் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் இன்சர்ட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து ஈஸியாக ஏற ஆரம்பிச்சிடும். சார்ஜ் ஏறும்போது நமக்கு இண்டிகேஷன் காட்ட ஆரம்பிச்சிருது, எவ்வளோ ஏறுது, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு. சார்ஜ் சுவிட்ச் போட்டாச்சு. இப்போ 71% இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஏறுற மாதிரி தான் இப்போ இண்டிகேஷன் காட்ட ஆரம்பிச்சது. அடுத்து நம்ம ட்ரிம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ட்ரிம் பண்ண ஆரம்பித்தோம். உண்மையிலேயே நல்லா தான் இருந்தது. ஸ்டார்டிங்கில் நமக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதனால நம்ம ட்ரிம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அப்படியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ண நமக்கு ரெகுலராக நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு.
அதனால் ஸ்மூத்தாக ட்ரிம் பண்ணிட்டு நமக்கு தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரிம் பண்ணிக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒன் டைம் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7% தான் குறைஞ்சிது. கிட்டத்தட்ட ஒரு 10 டைம் கூட ட்ரிம் பண்ணலாம் போல இருக்குது. நம்ம தாடி மட்டும் ஷேவ் பண்ணுறோம், ட்ரிம் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு 10 டைம் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ப்ராப்பராக எடுத்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அடுத்த டைம் வந்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரீயாகவும் இருக்கும், நமக்கு வந்து நல்ல லூப்ரிகேஷனாக இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஆயில் விடணும். அதுக்கு ஆயில் விட்டுட்டு வைக்கும்போது நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் லாங் லைஃப் வரும். கிட்டத்தட்ட நான் லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வந்தது. இந்த ட்ரிம்மரும் அதே மாதிரி லாங் லைஃப் வரணும் அப்படின்னா நம்ம அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணி ப்ராப்பராக மெட்டீரியல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா 4 இயர்ஸ்க்கு மேலே வரும். துருப்பிடிக்காமல் பார்த்துக்கணும். துருப்பிடிக்காததுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மள ஆயில் விட்டுட்டு அதுக்கு மேலே கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சந்தேகங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you for support. Bolt Nut Washer.